அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கோடீஸ்வர யோகமும் இது நடந்தே தீரும், இதுதான் விதி என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ராசியின் அதிபதியான குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. சில சிரமங்கள் இருந்தாலும் நல்ல பலனும் முன்னேற்றமும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவானின் அமைப்பு காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குரு பகவான். மனித வாழ்வில் மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருக்கிறாருங்க. அவர் ஒரு அவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கிறார். நிறைந்த வளங்களையும் செல்வங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பகவான் வானியல் அரசனாகவும் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பினாலும் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போகிறார். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி மட்டுமல்லங்க, அவர் அர்த்தாஷ்டகபதியாகவும் சுகஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புவதால் நிறைந்த பலன்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த தருணத்தில் குடும்பஸ்தானத்தில் சனி அமர்ந்திருந்தாலும் அவரால் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ராசியின் அதிபதியான இருக்கக்கூடிய குரு பகவான் கொடுக்க போகிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பதால் பல காரிய தடைகள் அனைத்தும் தவிடுபடியாக்கப்படும். நீங்கள் நினைத்த நல்ல சுப நிகழ்வுகள், நல்ல வளர்ச்சி என்பது கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்கிறதுங்க. பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்தால் எப்பேற்பட்ட பலன் கிடைக்குமோ அதை விட நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் கிடைக்கிறதுங்க. எனவே இந்த தருணத்தில் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றி கிடைக்கும். லாபஸ்தானத்திலும் குரு பகவானுடைய பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு லாபமும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியும் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராசியின் அதிபதி வக்ரகதியில் திரும்புவது திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துக்கள் மற்றும் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்படும். இந்த சொத்துக்கள் ரீதியாக திடீர் என அதிர்ஷ்டம் கிடைத்து கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. நீங்கள் எதிர்பார்த்த நிலுவையில் இருந்த தொகையானது நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. உடல்நல ஆரோக்கியம் என்பது இரட்டிப்பாக கூடிய ஒரு தருணமாகவும் பல்வேறு விஷயங்கள்ல இருந்த விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுதுங்க. விரயங்கள் அனைத்துமே சுப செலவுகளாகவோ அல்லது முதலீடுகளாகவோ மாற்றுவதற்கான யோகம் இருக்கிறதே தவிர வீண் விரய செலவுகளை மேற்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை ராசியின் அதிபதியான குரு பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த விரய செலவுகளை சுப செலவுகள் அல்லது புதிதாக நிலபுலங்கள், வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை, ஆபரண சேர்க்கை போன்ற அனைத்தும் கிடைப்பதற்கான வாய்ப்பாக மாற்றுகிறாருங்க. இந்த தருணத்தில் குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்க எந்த விதமான புதிய முயற்சியை மேற்கொண்டாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உறவுகளிடம் இருந்த விரிசல், மன வருத்தம் குறைகிறது. நெருங்கிய உறவினரிடம் இருந்த வருத்தமானது தற்போது குறைந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்வதால் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. திருமணம், காதல் திருமணம் உள்ளிட்ட திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. ஏழரை சனி முழுமையாக நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணத்தில் நல்ல பலன்களை அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பை குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புல வெற்றி, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட புதிய மாற்றம் என்பது நிச்சயமாக உத்தியோக ரீதியான பணிகளில் ஏற்பட போகிறது. அலைச்சல் சிரமம் இல்லாமல் எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் அவற்றை நேர்த்தியாக செய்து முடித்து நிர்வாகத்தினர் மற்றும் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. தொழில்துறையில் புதிய தொழில் துவங்குதல், கிளையை விரிவுபடுத்தல், புதிதாக ஒப்பந்தம் மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்தும் சாதகமாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக கிடைக்கிறது. அரசாங்க சலுகைகள் எதிர்பார்த்த தருணத்தில் சக்க தருணமாக அமைகிறது. தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அரசாங்க சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிதி நிறுவனங்கள், பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமைகிறதுங்க. எனவே லாபம் படிப்படியாக உயருமே தவிர நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்போ சூழ்நிலையோ இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் பல்வேறு விதமான புதிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபடலாம். நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பிறருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி ஏற்படுமே தவிர பின்னடைவு எதுவும் இல்லை என்பதை தெளிவாக குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது திறமை வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. கலைத்துறை ரீதியாக எந்த பணிகளாக இருந்தாலும் அந்த பணியில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய திறமை வெளிவருவதால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது விருதுகளை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அரசியல் துறையில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்குங்க. பல்வேறு விதமான சிரமங்கள், தொல்லைகள், அலைச்சல்கள், மறைமுகமாக இருந்த பல சூழ்ச்சிகள் மற்றும் எதிர்ப்புகள் போன்ற அனைத்துமே உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சொன்ன வாக்கை சிறப்பாக காப்பாற்றுவதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுதுங்க. இந்த தருணத்தில் அரசியல் துறை ரீதியாக புதிய யூகங்களை மேற்கொள்ளலாம். அந்த யூகங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த சூழ்நிலை மிக மகிழ்ச்சியாக அமையுங்க. கல்வியில் இருந்த சிரமங்கள் விலகுகிறது. பாடத்தில் நன்கு கவனித்து படித்து கிரகிக்கும் தன்மை அதிகரிப்பதால் நீங்கள் நினைத்த நல்ல முன்னேற்றம் என்பது கல்வி சார்ந்த விஷயங்களில் கிடைக்கிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயலும் வயல் சார்ந்த பணிகளிலும் நல்ல ஒரு மனநிறைவும் திருப்தியும் கிடைக்கக்கூடிய தருணமாக அமைகிறதுங்க. ஏனென்றால் விளைச்சலும் வருமானமும் அமோகமாக கிடைக்கும். பல்வேறு விதமான அலைச்சல்கள், சிரமங்கள், விரயங்கள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் புதிய நிலங்கள், பண்ணை நிலம் அமைத்தல் யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. பாக பிரிவினை, சொத்துக்களில் ஏற்பட்ட பல பிரச்சனைகள், அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை போன்ற அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்படும். அப்படி தீர்வு காணப்படுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி விவசாயத்துறை ரீதியான பணிகளில் கிடைக்கிறதுங்க. மேலும் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் இருந்த விரயமும் குறைவதால் மிக சிறந்த வளர்ச்சிக்கு முன்னேற்றம் அடித்தளம் இடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு. அவர் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கிறார். அவர் பஞ்சமஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புவது பெண்மணிகளுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல அற்புதமான நிகழ்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறதுங்க. சுகாதிபதியாக இருப்பதால் பெண்மணிகளுக்கு குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். வெளிவட்டாரத்தில் இருக்கக்கூடிய கடினமான சூழ்நிலையும் தற்போதைக்கு மறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை ராசியின் அதிபதியான குரு பகவானிடமிருந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு.